வணக்கம் நேர்களே. இருபதாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். எனினும் நண்பர்களிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் பகைகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. ரிஷபராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். மிதுன ராசி நேர்களே, சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டி வரும். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. கடகராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்களிடத்தே மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். செல்வாக்கு நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். சிம்மராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பெரியோரிடத்தில் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். நிதானமும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கன்னிராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. எனினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தக்க சமயத்தில் எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுங்கள். காலம் தாழ்த்தாதீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. துளாராசி நேர்களே, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். புதிய நபர்களால் நன்மைகள் உண்டு. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவி இடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். தனுசு ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். நிதானம் தேவை. நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் கையாள்பவர்கள் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் பல வெற்றிகளை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படும். புதிய உறவாலும் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். கும்பராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. குழந்தைகள் விடயத்தில் அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி தரக்கூடிய நாளாக அமையும். மீனராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி தரும். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது.